Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம மாப்பிளை சம்பா ரைஸை வச்சு ஒரு ஹெல்த்தியான கஞ்சி பண்ணிடலாம். ஆரோக்கியமான சத்துக்கள் நிறைய இருக்குது. இது ஆண்களுக்காகவே படைக்கப்பட்ட அரிசின்னு கூட சொல்லுவாங்க. ஆண்மை அதிகரிக்கும், பெண்களுக்கு மலட்டுத்தன்மையை நீக்கும். அரிசியில் வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பெல்லாம் இது நல்லா கரைச்சி விடும். இந்த கஞ்சி வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது. நார்ச்சத்து, இரும்பு சத்து நிறைய இருக்குது. அரிசியில் உள்ள ஸ்கின் வந்து நமக்கு வந்து புற்றுநோய் வராமல் தடுக்குது. அடிக்கடி இந்த அரிசியை வந்து நம்ம உணவில் எடுத்துக்கலாம். இளம் பெண்களும் இளம் ஆண்களும் கண்டிப்பாக இதை சாப்பிடுங்க. தண்ணி ஊற்றி 2 தடவை கழுவிடலாம். இதை நல்லா கழுவிட்டு இப்போ தண்ணி ஊற்றி ஒரு 8 ஹவர்ஸ்க்கு நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நமக்கு தண்ணி தெளிவாக தெரியுது இல்லையா? நல்லா கழுவிடுங்க. இப்போ நம்ம அரிசி வந்து 8 மணி நேரம் ஊற வச்சுருந்தோம் இல்லையா? நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு பவுல் வச்சுக்கோங்க. அந்த அரிசியை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியில் வந்து நமக்கு அதிகமான சத்துக்கள் இருக்குது. இதை வந்து நம்ம கீழே கொட்ட வேண்டாம். இப்போ இந்த அரிசியை வந்து நம்ம மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இதை இப்போ மிக்சி பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அரிசி கழுவி வச்ச தண்ணி இருக்குதுல்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க குக்கரில். அதே அளவு கப்பில் கூடுதல் 2 கப் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் அரைச்சி வச்சோம்ல, இதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் 3 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஒரு விசில் வரட்டும். பிறகு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். வெயிட் போட்டுக்கோங்க. ஒரு விசில் வந்த பிறகு 5 நிமிஷம் சிம்மில் வைங்க. நல்லா சூப்பராக பூ போல் வெந்து வந்துடும். இப்போ நமக்கு நல்ல அரிசி நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் குக்கரில் வேக வைக்கலைன்னா பேனில் வேக வச்சோன்னா கண்டிப்பாக ஒரு 15 மினிட்ஸ் வேக வைக்கணும். கண்டிப்பாக 15 மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் கொஞ்சம் கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ரைஸில் இருந்து கொஞ்சம் வெளியே எடுத்து வச்சுருங்க பாதி.
இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. நான் குக்கர் திறக்கும் போது ஸ்டவ் ஆஃப் பண்ணியிருந்தேன். இப்போ ஆன் பண்ணிக்கோங்க. இனிப்பு கஞ்சி பண்ண போகிறோம். அதனால் மண்டவெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி, உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நாட்டு சர்க்கரை இருந்தால் அப்படியே டைரெக்டாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரைஸில் நமக்கு அதிகப்படியான ஆரோக்கியமான நன்மைகள் நிறைய இருக்குது. அரிசிலேயே முதன்மையான அரிசின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த சர்க்கரை போட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம கிண்டி விட்ட உடனேயே கட்டியான தேங்காய் பால் எடுத்திருக்கேன், எடுத்து ஊற்றிக்கோங்க. தேங்காய் பால் ஆட் பண்ணோன்னே நீங்கள் கொதிக்க விட வேண்டாம், ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே அந்த தேங்காய் பால் நல்லா ஸ்மூத்தாக அது கூட மிக்ஸ் ஆயிரும். ஆஃப் பண்ணிடுங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உள்ள எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் கெட்டியான தயிர் எடுத்துக்கலாம், ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூடவே கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். தயிரை வந்து ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தயிருக்கு தேவையான அளவு உப்பு, சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கோங்க, அதை ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி ஒரு சின்ன துண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க, சின்ன மிளகாய் போதும். கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே ஒன் டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சோம்ல, இதில் இதை ஆட் பண்ணிக்கலாம். இனிப்பு வேண்டாம்னு நினைக்கிறவங்க இப்படி ஆட் பண்ணி நீங்கள் இந்த கஞ்சி குடிக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம். இதுக்கு மேலே கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இனிப்பு நம்ம ரெடி பண்ணி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. இதில் இது கூட உங்களுக்கு என்ன நட்ஸ் பிடிக்குமோ அதை மேலே ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கேஷ்யூ நட் ஆட் பண்ணுறேன். பாருங்கள், ஹெல்த்தியான 2 வகையான கஞ்சி நம்ம பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இனிப்பு கஞ்சி பிடிச்சிருந்தானா இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இனிப்பு உங்களுக்கு வேண்டான்னா மோர் ஊற்றி அதே மாதிரி சாப்பிடுங்க, ரொம்ப குளுமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தான்னா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.